ஹாய்மா, இன்றைக்கி நம்ம வீட்டில் மட்டன் பிரியாணி தான் செய்ய போகிறோம். மட்டன் வந்துட்டு என்ன ஐஸாக இருக்குதுன்னு நினைக்க வேண்டாம். சம்மந்தி வீட்டில் இருந்துட்டு ஆடு வாங்கி, ஏன்னா வெள்ளாடு அங்கே தான் கிடைக்கும்னு சொல்லிட்டு வெள்ளாடு வாங்கிட்டு அங்கேயே உரித்து கட் பண்ணி மருமகளுக்காக நாலஞ்சு கிலோ கொடுத்து விட்டுட்டாங்க. அதை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எடுத்ததுனால தான் அப்படி இருக்குது. நேற்று நைட்டே தோசைக்கு மட்டன் குழம்பு தான் செஞ்சு கொடுத்தேன். ஆனால் பொண்ணுங்க மட்டனே பிடிக்காது. இருந்தாலும் குழந்த பிறந்திருக்கிறதுனால மட்டன்லாம் சாப்பிட்றது நல்லதுன்னு சொல்கிறாங்க. அவங்க நைட்டு சரியாகவே சாப்பிடலை. ஏன்னா அவங்களுக்கு ஒரு விசில் விட்டதுனால பத்தாது, நல்லா வேக வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து மட்டனை கூட சிக்கன் மாதிரி வேக வச்சு கொடுத்தா தான் சாப்பிடுவாங்க. அதனால் இப்போ அதை இப்போ வந்துட்டு மட்டனை வந்துட்டு குக்கரில் போட்டு தான் வேக வைக்கலான்ட்டு இருக்கிறேன். பிரியாணிக்கு தேவையானதுன்னு சொன்னாக்கா வெங்காயம் வெங்காயம் தக்காளி, பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி, இதை எல்லாத்தையும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா பிரியாணிக்கு வந்துட்டு இந்த கட் பண்ணுற வேலை முடிஞ்சிட்டாலே ஈஸியாக பிரியாணி செஞ்சிடலாம். பிரியாணிங்கிறது ஒரு கஷ்டமான வேலையே கிடையாது. இந்த இதை வந்துட்டு கட் பண்ணுற வேலை மட்டும்தான். அதனால் வெங்காயம் தக்காளி எல்லாத்தையுமே நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தேவைன்னு சொன்னாக்கா இஞ்சி பூண்டு இஞ்சி பூண்டையும் நல்லா உரிச்சிட்டு இஞ்சி பூண்டையும் கட் பண்ணி வச்சுட்டேன். கட்டு எல்லாத்தையும் நல்லா அரைச்சிக்கணும். இஞ்சி பூண்டை மட்டும் அரைக்கணும், பாக்கி எல்லாமே கட் பண்ணி வைக்கிற பொருள் தான். எல்லாம் கட் பண்ணி வச்சுக்கணும். என் பேத்திக்கு வேர்க்குதுன்னு சொல்லிட்டு போய் ஓடி போய் ஃபேனை தூக்கிட்டு வந்திருக்கிறாங்க. ஏன்னா வேர்க்குதான், நிற்க முடியலையாம். போய் ரூமில் உக்காருன்னு சொன்னாலும் கேட்கல. போயிட்டு வந்துட்டு ஃபேனை எடுத்து கொண்டு வந்துட்டு இங்கே வச்சுக்கிட்டு நான் பிரியாணி செய்கிறதுக்கு நானும் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நின்றுட்டு இருக்கிறாங்க ஃபேன் வச்சுக்கிட்டு. ஃபேன் கொண்டு வந்தது நல்லது தான். ஏன்னா எனக்கும் வேர்க்குதுன்னு சொன்னேன்டா, நெத்தியிலேருந்து அம்மம்மா என்ன இது நெத்தியிலேருந்து ரத்தம் வருது அப்படின்னு நாங்கள் பொட்டு ஒழுகிக்கிட்டு இருக்கிறதுனால அவங்களுக்கு அது ப்ளட்டு மாதிரி தெரிஞ்சிருக்குது. அதனால் ஃபேன் கொண்டு வந்தது எனக்கும் சந்தோஷமாயிருச்சு. அப்படியே நம்ம வேலையை பார்க்கலான்னு சொல்லிட்டு அப்படியே இஞ்சி பூண்டையும் நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டேன். மட்டனையும் நல்லா க்ளீன் பண்ணி வச்சாச்சு. ஐஸ் எல்லாம் போயிருச்சு. க்ளீன் பண்ணிவிட்டு மட்டன் நல்லா வாஷ் பண்ணி வச்சாச்சு. வச்சுட்டு குக்கரில் போட்டுட்டு ஒரு மூணு விசில் விடலான்னு சொல்லி வச்சுட்டேன். ஏன்னா மூணு விசில் விட்டால் தான் அவங்க சாப்பிடுவாங்க. அதனால் குக்கர் போட்டு வச்சாச்சு. எப்போவுமே நான் கரம் மசாலா வந்துட்டு அரைச்சி வச்சுருவேன். எல்லாம் வறுத்துட்டு அரைப்பேன். அந்த வீடியோ நான் அடுத்தது போடுறேன். தீந்துருச்சு எல்லாம் அரைச்சி வச்சது. அதனால் இப்போ கொஞ்சம் பச்சையாகவேவும் கொஞ்சம் பவுட்ரு பண்ணி வச்சுக்கலான்னு சொல்லிட்டு எடுத்து போட்டுட்ருக்கிறேன். அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, அந்த பூவு எல்லாமே எடுத்து வச்சாச்சு ரெடியாக. தாளிக்கும் போது இப்படிலாம் பச்சை மிளகா மறந்து போயிட்டேன். அதனால் பச்சை மிளகாயும் கட் பண்ணி வச்சுக்கலாம். எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டாக்கா தாளிக்கிறப்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் எப்போவுமே எல்லாமே ரெடி பண்ணி ஃபஸ்ட்லேயே வச்சுருவேன். தேவையானது எல்லாம் ஒரு ரவுண்டு பார்த்துருவேன். அதுக்கப்புறம் தான் ஸ்டவ் பற்ற வைப்பேன். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சாச்சு. வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு முந்திரி பருப்பை வறுத்து வச்சுக்கலான்னு. ஏன்னா நெய் ஊற்றலை, நெய் கொலஸ்ட்ராலுக்கு நல்லது இல்லை. அதனால் நெய் போடாமல் முந்திரி பருப்பை நான் வறுத்து வச்சுக்கிட்டேன். முந்திரி பருப்பும் கொலஸ்ட்ரால் தான். ஏன்னா முந்திரி பருப்பை நம்ம சாப்பிடும்போது ஒதுக்கி வைக்க முடியும். நெய் ஊற்றிட்டோன்னா அப்படி செய்ய முடியாது. அப்போ முந்திரி பருப்பு பிள்ளைங்களுக்கு டேஸ்ட்டுக்காகவும் நல்லாவும் இருக்கும், நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்கிறதுனால நான் முந்திரி பருப்பு வறுத்து எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் பட்டை கிராம்பெல்லாம் போட்டுட்டு புதினா கொஞ்சம் மல்லி இலையும் போட்டுட்டு நல்லா வதக்கியாச்சு. வதக்கிட்டு வெங்காயத்தையும் போட்டுட்டு நல்லா வதக்கணும். வதக்கிட்டு இது வந்து எவ்வளோ வதக்குறோமோ அவ்வளோ நல்லது. நல்லா வதங்கிட்டு இருக்கும்போது இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சதையும் கொஞ்சம் போட்டுக்கணும் தேவையான அளவு. நம்ம எந்த அளவுக்கு செய்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி இஞ்சி பூண்டு போட்டுக்க வேண்டியது தான். போட்டுட்டு நல்லா வதக்கணும். வதங்கினதுக்கப்புறம் தான் தக்காளி போடணும். தக்காளியும் போட்டுட்டும் நல்லா வதங்கணும். இந்த எவ்வளோ வதங்குதோ அந்த வதங்கிறது தான் நமக்கு டேஸ்ட்டே கொடுக்கும். அதனால் நல்லா வதக்கிக்கணும். வதக்கிக்கிட்டு இதில் வந்துட்டு நான் மிளகாத்தூள், மல்லி மல்லித்தூள் சும்மா ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்பூன்னா ஒரு கால் ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். சிலவங்களுக்கு மல்லித்தூள் பிடிக்கும், சிலவங்களுக்கு பிடிக்காது. போடாமையும் செய்யலாம், அது பிரச்சனையே கிடையாது. ஆனால் மிளகாத்தூளும் கொஞ்சம் மஞ்சத்தூளும் கண்டிப்பாக போட்டே ஆகணும். நம்ம பச்சை மிளகா போட்டிருக்கிறதுனால மிளகாத்தூள் தே தேவையான அளவு போட்டால் போதும். போட்டுட்டு நல்லா வதங்க விட்டுட்டு குக்கரில் கறி நல்லா வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் கறியை மட்டும் எடுத்துட்டு நம்ம அந்த வதங்கினதில் போடணும். போட்டுட்டு வதக்கணும். ஏன்னா தண்ணி அளவு நமக்கு தேவை. அதனால வெறும் கறியை மட்டும் எடுத்துட்டு தனியாக போட்டுட்டு அதில் நல்லா வதக்கிக்கணும். நான் வந்துட்டு மூணு கிளாஸு அரிசி தண்ணியில் போட்டு ஊற வச்சுருக்கிறேன். நான் பாஸ்மதி ரைஸ் வாங்கலை, வீட்டில் இருக்கிற பொன்னி அரிசியில் தான் இன்றைக்கி நான் பிரியாணி செய்கிறேன். அதே ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி எல்லோரும் தயிர் ஊற்றுவாங்க, நான் தயிரும் ஊற்ற மாட்டேன். எப்போவுமே தயிர் வந்துட்டு நான் பிரியாணிக்கு ஊற்றுறதே கிடையாது. நல்லா கறியை போட்டு வதங்கினதுக்கப்புறம் நம்ம மூணு கிளாஸ் அரிசி கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அந்த அரிசியும் அதில் போட்டுடணும். மூணு கிளாஸ் அரிசிக்கு ஆறு கிளாஸ் தண்ணி அளவு வைக்கணும். நான் கறி வந்த தண்ணியிலேவும் ஆறு கிளாஸ் வந்துட்டு அளந்து வச்சுட்டேன்.
ஊற்றுறப்ப ஈஸியாக இருக்கணும். அது மட்டும் இல்லை, கறி நல்லா வெந்து தான் இருக்குங்கிறதுனால அந்த பக்கம் ஸ்டவ்வில் தண்ணியை சூடும் பண்ணிட்டேன். ஏன்னா அது சூடாக இருந்துச்சுனாக்கா சீக்கிரம் வேலையாகும் அப்படிங்கிறதுனால தண்ணியவும் நான் சூடு பண்ணியே வச்சுட்டேன். வச்சுட்டு அதை ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு மூடி வச்சோன்னாக்கா கொஞ்சம் சீக்கிரமே வேகும். ஏன்னா அந்த கொதிக்கிற டைம் நமக்கு மிச்சம் ஆகும். அப்படி அது நல்லா வே வேகிற வரைக்கும் நல்லா அப்பப்போ கிண்டி விட்டுக்கணும். ஏன்னா பக்கத்துலேயே இருந்தோன்னா தான், கொஞ்சம் விட்டுட்டு நவுந்துட்டோன்னாக்கா அப்புறம் பிரியாணி அடி பிடிச்சிரும். கரெக்டான அளவு தண்ணி வச்சா அடி பிடிக்காது. இருந்தாலும் பக்கத்துலேயே இருந்துட்டு அப்பப்போ கொஞ்சம் கிண்டி விடுறது நல்லது. அந்த நேரத்துக்குள்ளே நான் கொஞ்சம் வெங்காயம் கட் பண்ணுறேன். வேலையே முடிச்சுட்டு எதுக்கு வெங்காயம் கட் பண்ணுறேன்னு பார்க்காதீங்க. இது வந்துட்டு தயிரில் போடுறதுக்காக. பிரியாணினாலே நம்ம தயிரில் வெங்காயம் போட்டு தானே ஆகணும், டேஸ்ட்டு அதுதான் நமக்கு பிடிக்கும். அதனால் அப்படியே அந்த வெங்காயத்தையும் பக்கத்துலேயே நின்றுட்டு கட் பண்ணால் கிண்டி விட்டுக்கிட்டும் இருக்கலாம், நம்ம மறக்க மாட்டோம். வெளியில் போய் உக்காந்துட்டோம்னாக்கா மறந்துடுவோம். அதனால் பக்கத்துலேயே தயிரில் போடுறதுக்காக வெங்காயத்தையும் அப்படியே எல்லாம் கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிவிட்டு தயிரில் போட்டுட்டு அப்படியே ரெடி ஆகிட்டு இருக்குது. பிரியாணியும் ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்போ இதில் வந்துட்டு நம்ம முந்திரி பருப்பு போடணும். நம்ம வறுத்து மட்டும் வச்சுட்டோம், முந்திரி பருப்பு போடாமல். இதில் வந்துட்டு முந்திரி பருப்பு ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இன்னும் தம்மில் போட்டாலே போதும். இப்போ வந்துட்டு முந்திரி பருப்பு, அப்புறம் புதினா, புதினா இல்லை கொத்தமல்லி, பாதி கொத்தமல்லி தான் நம்ம ஃபஸ்ட்டு போட்டோம். அதனால் கொத்தமல்லி தலையும் தூவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஸ்டவ்வில் விட்டுறலாம். விட்டாலே நம்ம பிரியாணி ரெடி ஆயிரும். இருந்தாலும் இன்னும் நான் தோசைக்கல் வைக்கலை. இப்போ வந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும்னு சொல்லிவிட்டு கொஞ்சம் லைட்டாக அந்த தண்ணியும் இதாகட்டும்னு சொல்லி அதுக்குள்ளேயும் நம்ம தயிரில் வந்துட்டு வெங்காயத்தை போட்டுடலாம். போட்டுட்டு அதை வச்சுட்டு வர்றதுக்குள்ளேயுமே இங்கே ரெடி ஆயிருச்சு. அடுத்தது நான் அடியில் தோசைக்கல் வச்சுட்டேன். தோசைக்கல்லை வச்சுட்டு பாத்திரத்தை தூக்கி மேலே வச்சாச்சு. தம்மில் இருந்ததுனாக்கா அடி பிடிக்காமல் இருக்கும் அப்படின்ட்டு ஒரு அஞ்சு நிமிஷம். நீங்கள் சமைக்கும்போது கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தி இருந்தால் ஒரு பத்து நிமிஷம் கூட அப்படி தோசைக்கல் அடிட்டோம். அடியில் வைக்கிற தோசைக்கல் வந்து நான்ஸ்டிக் வைக்காமல் இரும்பு தோசைக்கல் வைக்கிறது நல்லது. கல்லும் எதுவும் ஆகாது, நமக்கு பிரியாணியும் கரெக்டான ஹீட்டில் நமக்கு வெந்தும் கிடைக்கும். அதனால் இரும்பு தோசைக்கல்லுங்க இருந்தால் நான் என்கிட்ட நான் ரெண்டு தோசைக்கல் வச்சுருக்கேன் இதுக்காகவே, பழைய தோசைக்கல். அப்போ அந்த தோசைக்கல் அடியில் வச்சுட்டு நான் பிரியாணி தூக்கி மேலே வச்சு தம்மில் வச்சுட்டேன். வச்சுட்டு இப்போ அது வெந்துக்கிட்டு இருக்குது. அதுக்குள்ளேயும் நமக்கு வந்துட்டு தயிரும் தயிர் பச்சடி ரெடி ஆயிருச்சு. ஏன்னா கொஞ்ச நேரம் சாப்பிட்ற வரைக்கும் அது கொஞ்ச நேரம் ஊறிக்கிட்டு இருக்கும். இப்போ வந்துட்டு பிரியாணி நம்ம பிரியாணி எப்படி இருக்குது பார்க்கலாம். பார்த்தீங்களா, நல்லா ரெடி ஆயிருச்சு பிரியாணி.
பேத்திக்கும் சீக்கிரம் பிரியாணி கொடுங்க, சீக்கிரம் பிரியாணி கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க சாப்பிட்றது கொஞ்சம்தான், ஏன்னா காரமே கொடுக்காம பழக்கி வச்சுட்டாங்க. அதனால் அவங்க சும்மா கொஞ்சம் தான் சாப்பிடுவாங்க. இருந்தாலும் பிரியாணி செஞ்சு கொடுங்க, சீக்கிரம் ரெடி ஆயிடுச்சா ரெடி ஆயிடுச்சான்னு கேட்டுட்ருக்காங்க. அதனால் பேத்திக்கு ஃபஸ்ட்டு கொடுக்கணும். இப்போ வந்துட்டு பார்த்திங்களா, அடியில் தம்மு தோசைக்கல் வச்சுருக்கேன். வச்சுட்டு தான் இது பண்ணியிருக்கேன். பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அதனால் இப்போ பொண்ணுக்கு போட்டு கொடுத்துட்டா பேத்திக்கும் அப்படியே ஊட்டி விட்ருவாங்க. இதுதான் நம்மளோட பிரியாணி, மட்டன் பிரியாணி ரெடி. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இதில் வந்து நான் நெய் ஊற்றலை, தயிர் ஊற்றலை, லெமன் புளியலை. ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதை எல்லாமே இல்லாமையே.